இயேசுவின் புனித இதயத்திற்கான பிரார்த்தனை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவின் புனித இதயமே, இந்த புதிய நாளின் ஆரம்பத்தில் நான் உமக்கு முன் வணங்குகிறேன். இந்த அதிகாலை வேளையில் என் முதல் எண்ணங்களையும் என் முழு நாளையும் உமக்கு அர்ப்பணிக்கிறேன். எனக்கு வழங்கப்பட்ட இந்த புதிய நாளுக்காக நன்றி. மனித உருவில் வந்த எங்கள் இறைவனே, உமது அன்பு நிறைந்த இதயத்திற்காக உமக்கு நன்றி. உமது இதயம் எங்களுக்காக துடிக்கிறது, எங்கள் பாவங்களை மன்னிக்கிறது, எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறது. இன்று என் வாழ்வில் உமது அன்பின் சாட்சியாக இருக்க எனக்கு உதவுங்கள். என் இன்றைய நாளின் ஒவ்வொரு தருணத்தையும் உமக்கு அர்ப்பணிக்கிறேன். என் வேலை, என் சிந்தனைகள், என் வார்த்தைகள், என் செயல்கள், என் மகிழ்ச்சி மற்றும் என் துன்பங்கள் அனைத்தையும் நான் சந்திக்கும் அனைத்து மக்களிடமும் உமது அன்பை பிரதிபலிக்க எனக்கு உதவுங்கள். புனித இதயமே, நான் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்கிறேன். என் பலவீனங்களையும் குறைபாடுகளையும் நீர் அறிவீர். எனக்குள் இருக்கும் அனைத்து பாவங்களையும் தூய்மைப்படுத்தி உமது அன்பால் என்னை நிரப்பவும். எங்கள் குடும்பங்களையும் உறவுகளையும் ஆசீர்வதிக்கவும். இன்று நான் சந்திக்கும் சவால்களை எதிர்கொள்ள எனக்கு தைரியம் கொடுங்கள். சோதனைகளின் நேரத்தில் எனக்கு வலிமை கொடுங்கள். என் வாழ்வில் வரும் அனைத்து துன்பங்களையும் உமது சிலுவையோடு இணைத்து அவற்றை ஏற்றுக்கொள்ள எனக்கு கற்றுத்தாருங்கள். இயேசுவின் புனித இதயமே, எனக்கு இரக்கம் காட்டுங்கள். இயேசுவின் புனித இதயமே, என் பிரார்த்தனைகளை கேளுங்கள். இயேசுவின் புனித இதயமே, என் குடும்பத்தை பாதுகாத்து ஆசீர்வதியுங்கள். இயேசுவின் புனித இதயமே, நோயுற்றவர்களையும் துன்பப்படுபவர்களையும் குணப்படுத்துங்கள். இயேசுவின் புனித இதயமே, தனிமையில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் அளியுங்கள். இயேசுவின் புனித இதயமே, பாவிகளின் மனம் மாற அருள் புரியுங்கள். இயேசுவின் புனித இதயமே, உலக அமைதிக்காக வேண்டுகிறேன். இயேசுவின் புனித இதயமே, தேசங்களை ஆசீர்வதியுங்கள். இயேசுவின் புனித இதயமே, திருச்சபைக்கு உமது ஆவியை அனுப்புங்கள். இயேசுவின் புனித இதயமே, எங்கள் அனைவரையும் உமது அன்பில் ஒன்றிணையுங்கள். உமது புனித இதயத்திற்கு நான் இன்று செய்ய வேண்டிய சிறப்பு காணிக்கையாக, என் சுய விருப்பங்களை விட்டு மற்றவர்களுக்கு சேவை செய்ய நான் முயற்சிப்பேன். நான் சந்திக்கும் ஒவ்வொருவரிடமும் உமது அன்பை காண்பிக்க முயல்வேன்.
இந்த நாளில் பரிசுத்த அன்னை மரியாளின் பரிந்துரையையும் கேட்கிறேன். அவரது தாய்மையான அன்பினால் அவர் எனக்கு வழிகாட்டி உம்மிடம் என்னை அழைத்து வரட்டும். ஆண்டவரின் மலையில் ஏறுபவன் யார்? தூய கைகளும் சுத்தமான இதயமும் உடையவர்கள். ஆண்டவரே, என் இதயத்தை சுத்தமாக்கி உம்மை தேடும் ஆர்வத்தை எனக்கு தாருங்கள். இந்த நாளின் முடிவில் நான் உம்மிடம் திரும்பி வந்து என் செயல்கள் அனைத்திற்கும் கணக்கு கொடுக்க அழைக்கப்படுவேன் என்பதை அறிவேன். என் வாழ்நாள் முழுவதும் உமது சாட்சியாக வாழ எனக்கு அருள் புரியுங்கள். இயேசுவின் புனித இதயமே, என் நம்பிக்கை உம்மில் உள்ளது. இயேசுவின் புனித இதயமே, உமது இராஜ்யம் வருக. இயேசுவின் புனித இதயமே, உமது திருவுளம் நிறைவேறட்டும். இயேசுவின் புனித இதயமே, எங்களை பாதுகாத்து வழிநடத்துங்கள். இயேசுவின் புனித இதயமே, இப்போதும் எப்போதும் எங்களுடன் இருங்கள். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.